புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் 153, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
மக்கள் மனங்களை வென்ற மோரிச் கிழக்கிலங்கையின் கல்லோயா நீர்ப்பாசன விளைநிலங்களின் பசுமையான புத்தரைகளில் மேய்ந்து வளரும் நாட்டு பசுக்களில் இருந்து பெறப்படும் பால் மற்றும் இறக்குமதி செய்யப்படும் உயர் ரக கோதுமை என்பன கொண்டு தயாராகும் மோரிச்சின் milk rusk, butter milk rusk, whole wheat rusk என்பன எவ்வித செயற்கை பதனச்சரக்குகள், ஆர்டிபிஷியல் பிரிசர்வேட்டிவ் சேர்க்கப்படாமல் ஃப்ரெஷ் பேக்டாக உற்பத்தி செய்யப்படுவதால் சிறியோர் முதல் முதியவர் வரை மட்டுமின்றி நோயுற்றிருப்போர்களுக்கும் தரமான சுவை, நிறைவான ஊட்டச்சத்து, விரைவான ஜீரணத்திற்கு மோரிச் உத்தரவாதம் அளிக்கிறது. மோரிச்சின் உற்பத்திகள் மிக நியாயமான விலையில் நாடெங்கும் உள்ள சூப்பர் மார்க்கெட், பார்மசி மற்றும் சில்லறை கடைகளில் கிடைக்கின்றன. நீங்களும் மொரிச் என கேட்டு வாங்கி உங்க காலை மாலை தேநீர் பொழுதுகளை மொரிச்சுடன் இணைந்து குதூகலித்திடுங்கள். மோரிச், royal brand for royal customers.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் ASTON MEDIA வழங்கி கொண்டிருக்கின்ற சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திப்பதிலே ரொம்பவே சந்தோஷம். நேற்றைய தினம் கூட புதிய விஷயங்களை உங்களுக்காக நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியூடாக கொண்டு வந்திருந்தோம். இன்றும் ஒரு அருமையான தகவலோடு இன்றைய சங்கைமிகு ரமலான் உங்களை சந்திக்கிறது. ஆகவேதான் இந்த ரமலானுடைய காலம் அனைத்துமே சிறப்புமிக்கது, பயனுள்ளதாக நான் மாத்திரமின்றி நீங்களும் பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆகவே நாங்கள் இன்றைய ரமலான் சிந்தனையோடு உங்களை சந்திக்கின்றோம். வாருங்கள், ASTON MEDIAவுடன் இணைந்திருக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ASTON MEDIA வழங்குகின்ற சங்கைமிகு ரமதான் என்னும் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ரமதான் சிந்தனையாக ரமதான் மாதத்தினுடைய 26வது நாள், அதாவது 26வது நாள் 27வது நாள் என்று வருகின்ற பொழுது கடைசி 10 வருந்தாலே நிச்சயமாக எல்லோரும் எதிர்பார்க்கின்ற ஒரு நாள் இருக்கு. அந்த நாள் தான் 1000 மாதங்களை விட சிறந்ததோர் நாள். அந்த 1000 மாதங்களை விட சிறந்த நாளான லைலத்துல் கதருடைய இரவை நாங்கள் எதிர்பார்த்தவர்களாக இருப்போம். ஒரு இரவு தான் அமல் செய்தீர்கள் என்று சொன்னால் 1000 மாதங்கள் நீங்கள் அமல் செய்ததை விட சிறந்ததாக அமைகிறது.
அந்த நாளையில மிக முக்கியமான ஒரு நிகழ்வு என்னவென்று சொன்னால், இந்த சங்கையான ரமலானுடைய மாதம் வருவதற்கு முன்பதாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒன்றை ஞாபகப்படுத்துவார்கள். என்ன விஷயம் என்று சொன்னால், சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ் இப்படி பதிவாக இருக்கிறது. ஷஅபான் மாதம், ரமதான் மாதத்துக்கு முந்தின மாதம், அந்த மாதத்தினுடைய கடைசி பகுதி ஆகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதிகமாக நமக்கு சொல்லித்தரக்கூடியவர்களாக இருப்பார்கள். நீங்கள் எதிர்நோக்கின்ற மாதம் இருக்கிறதே, அந்த மாதம் சங்கையான ஒரு மாதம். அந்த மாதம் அதிகமான நன்மைகளை ஈட்டித்தரக்கூடிய, பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதம். அது மாத்திரமில்லாமல் அந்த மாதத்திலே ஒரு இரவு இருக்கு. அந்த இரவுக்கு பெயர் லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ருடைய இரவு அந்த ரமதான் மாதத்திலே தான் இருக்கிறது. அந்த இரவை யார் ஹயாத்தாக்குகிறார்களோ, நன்மைகளை கொண்டு அந்த இரவை சங்கைப்படுத்துகிறார்களோ, அவர்களுக்கு 1000 மாதங்கள் செய்த அமலை விட அந்த இரவை ஹயாத்தாக்கியதற்கு இறைவன் நன்மைகளை வழங்குகிறான் என்ற கருத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே ரமதான் மாதத்திலே எல்லோரும் எதிர்பார்க்கின்ற அந்த லைலத்துல் கத்ருடைய இரவு என்பது மிக முக்கியமான ஓர் இரவாக கருதப்படுகிறது. லைலத்துல் கத்ருடைய இரவு எப்பொழுது வரும் என்பதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வானவர் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அறிவித்து இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதை சொல்வதற்காக வேண்டி வெளியிலே வருகிறார்கள். வருகின்ற பொழுது இரண்டு தோழர்கள் விவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தார்கள். ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு ஒருவர் பேச இன்னொரு மறுப்பு பேச இப்படி ஒரு வாய்ச்சண்டை சென்று கொண்டு இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இப்படி ஒரு காரியத்தை செய்து கொண்டு இருந்ததனால் இறைவன் எனக்கு அதை மறக்கடித்து விட்டான். எனவே லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்கள் கடைசி 10ல் ஒற்றைப்படை நாட்களில், அதாவது 21, 23, 25, 27, 29 இந்த நாட்களில் தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள். இது ஒரு விதமாக சொன்னது. இன்னொரு பல ஹதீசுக்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் இதை கிட்டவாக்கி சமீபப்படுத்தி இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொன்னார்கள். நீங்கள் பிறை 27இல் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை தேடிக்கொள்ளுங்கள் என்று சில சஹாபாக்கள் அறிவித்தும் இருக்கிறார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற பெருங்கொண்ட சஹாபாக்கள் பிறை 27இலே தான் லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கிறது என்பதனை உறுதியாக நம்பியிருந்தார்கள். ஒரு சில சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பின்னால் நின்று தொழுதார்கள். தொழுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவை மூணாக பிரித்து அதில் முதல் பங்கு மாத்திரம் 23வது நாள் தொழுதார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் நோக்கி பெருமானார் சொன்னார்கள், நீங்கள் எதிர்பார்த்த இரவு இன்று அல்ல என்றார்கள். 25வது நாள் இரவை மூன்றாக பிரித்து 2 பங்குகள் இபாதத்திலே கழித்தார்கள். அப்பொழுதும் சொன்னார்கள், 25வது நாள் நீங்கள் எதிர்பார்த்த இரவு இன்று அல்ல என்று சொன்னார்கள். 27வது நாளையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இரவு முழுவதுமாக சஹர் தப்பி போய்விடுமோ என்று நினைக்கின்ற அளவுக்கு இபாதத்துக்களில் ஈடுபட்டார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதுவுமே சொல்லாமல் சென்று விட்டார்கள். அப்படியானால் 27வது நாள் இரவு முழுவதும் இபாதத்தில் கழித்திருக்கிறார்கள். நீங்கள் எதிர்பார்த்த இரவு இன்று அல்ல என்று அன்றைய நாள் லைலத்துல் கதருடைய இரவு இல்லை என்று சொல்லவில்லை. மாறாக லைலத்துல் கதருடைய இரவு அன்றுதான் இருக்கும் என்பதற்கு அவர்களுடைய மௌனமே சம்மதத்துக்கு ஒரு அறிகுறியாக அமைந்து இருந்தது என்பதனை சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகளின் மூலமாக நாங்கள் பார்க்க கிடைக்கிறது. அதனால் தான் உலகமெங்கும் புனிதமான லைலத்துல் கதருடைய இரவை ரமலானுடைய மாதத்தில் பிறை 27இலே அதிகமாக எதிர்பார்த்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், நல் அமல்களை செய்கிறார்கள். எனவே வருகின்ற 27வது நாள் ரமலானுடைய மாதத்திலே இஃப்தாருடைய நேரத்திலிருந்து சுபஹ் வரையிலும் இறை அருள் இறங்குகின்ற அந்த நேரம், அந்த இரவு முழுவதையுமே இபாதத்துக்களின் மூலமாக நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். ஏழைக்கு உதவிட இயம்பிய ரமலான், ஏழைக்கு உதவிட இயம்பிய ரமலான், இறைமறை இறங்கிய இரவே ரமலான். பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். இரவெல்லும் முகம் வரைந்தான் இறைவன், இருளாக்கி அதை வைத்தான் தினமும். அருள்மிகு ரமலானில் முஸ்லீம் இரவுக்கு விழி கொடுத்தான் தினமும். இதயத்தை அதில் பார்த்தால் சுவனம். பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். பாவத்தை மன்னித்தான் இறைவன், பாவமே அழுதது பாவத்தால் தினமும். தீபத்தால் ரமலானில் முஸ்லீம் தன் பொருட்களை பங்கிட்டான் புதினம். தர்மத்தை அதில் கண்டால் மௌனம். பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். ஏழைக்கு உதவிட இயம்பிய ரமலான், ஏழைக்கு உதவிட இயம்பிய ரமலான், இறைமறை இறங்கிய இரவே ரமலான். பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். ரமலான் ரமலான்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ASTON MEDIA நடாத்தும் சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்து ரமலான் சிந்தனைகளில் சிலவற்றை வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இதற்காக நாங்கள் அதிகமாக அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நோன்புடைய அடிப்படைகளிலே பிரதானமானது இறையச்சம். இந்த இறையச்சத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹ் இந்த நோன்பை எங்களின் மீது விதியாக்கியிருக்கிறான். எங்களுக்கு முன்னால் கடந்து சென்ற சமூகங்களின் மீதும் இந்த நோன்பை அல்லாஹ் விதியாக்கினான். நோக்கம் என்னவென்றால், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சமுடையவர்களாக மாறலாம் என்ற அடிப்படை நோக்கை கொண்டு. எனவே இந்த இரண்டாவது தினத்திலே நாங்கள் அந்த இறையச்சத்தை எங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொள்வதற்காக கடுமையாக முயற்சிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே நேரம் என்பது பெறுமதியானது, அது அவசரமாக கடந்து சென்றுவிடும். அந்த நேரத்தை நாங்கள் கவனமாக கையாண்டு பலனுள்ளதாக, பயனுள்ளதாக, எமக்கும் பிறருக்கும் பிரயோஜனமுள்ளதாக அமைத்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த இரண்டாவது நாளிலே நாங்கள் எங்களுடைய உள தூய்மை, இறையச்சம் போன்றவற்றை ஏற்படுத்தி கொள்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். அதில் பிரதானமானது எங்களுடைய காலை பொழுதிலிருந்து நோன்பு திறக்கும் வரையிலான அந்த நேரங்கள் இரா வணக்கங்கள் போன்றவற்றில் ஈடுபடுவதோடு நாங்கள் அதிகமாக திலாவத்துல் குர்ஆன், குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் அல்லவா, இந்த மாதத்தில் அதிகமாக நாங்கள் குர்ஆனை ஓத வேண்டும், அதனை விளங்கிக் கொள்வதற்காக முயற்சிக்க வேண்டும். குர்ஆனுடைய போதனைகளை எமது வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்காக நாங்கள் முயற்சிக்க வேண்டும். அதே போன்று எங்களுடைய அந்த நேரங்களை வீணடிக்காது அல்லாஹ்வை அதிகமாக நாங்கள் திக்ரு செய்து கொள்ள வேண்டும். தஸ்பீஹ், அவுராதுகள், இஸ்திக்ஃபார்கள் போன்ற அந்த வணக்கங்களிலே நாங்கள் அதிகமான நேரங்களை கழித்து அல்லாஹுவின் அன்பை அடைந்து கொள்வதற்காக முயற்சிக்க வேண்டும். குறிப்பாக நஃபிலான வணக்கங்களில் அதிகமாக ஈடுபட வேண்டும். ரமலானுடைய காலத்திலே ஒருவர் ஒரு சுன்னத்தான நஃபிலான வணக்கங்களில் ஈடுபடுகின்ற போது ஏனைய காலங்களில், ரமலான் அல்லாத காலங்களில் நிறைவேற்றக்கூடிய ஒரு ஃபர்லான அமலுடைய கூலி அதுக்காக வழங்கப்படுகிறது. ஒரு சுன்னத்தான அமலை நாங்கள் செய்கின்ற போது அது ஃபர்லான நன்மை கிடைப்பதைப் போல ஒரு ஃபர்லான அமலை நாங்கள் செய்கின்ற போது 70 ஃபர்லுகளுடைய நன்மைகள் எங்களுக்கு வழங்கப்படுகின்றன. எனவே இந்த நாளை திட்டமிட்டு காலை மாலையில் அல்லாஹுவை திக்ரு செய்து அல்லாஹுடைய அருள்முறையான அந்த குர்ஆனை பாராயணம் செய்து அதனை விளங்கி அதனுடைய கட்டளைகளை எமது வாழ்க்கையில் எடுத்து நடத்து பிறருக்கு முடியுமான உபகாரங்களை செய்து அல் குர்ஆனுடைய நலவுகளை பிறருக்கு நாங்கள் எடுத்துரைக்கக்கூடியவர்களாக இந்த தினத்தை நாங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். சுன்னத்தான வணக்கங்களுக்கு அதிகூடிய முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்து அல்லாஹுவின் அன்பையும் அருளையும் பெறுவதற்கு வல்லவன் அல்லாஹ் எம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எமது ASTON MEDIA வழங்கிய சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியோடு இவ்வளவு நேரம் நாங்கள் பயணித்திருந்தோம். இந்த இஃப்தாருடைய நேரம் என்பது ஒரு சிறப்பான ஒரு நேரமாக காணப்படுகிறது. நாங்கள் மாத்திரமின்றி மற்றவர்களுக்கும் உணவளிக்கக்கூடிய ஒரு பகுதியாக காணப்படுகிறது. ஆகவே நாங்கள் சந்தோஷமாக குடும்பமாக இணைந்து இந்த இஃப்தாரை திறக்கின்ற சந்தர்ப்பத்திலே அதிகமாக நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு நாளை இது போன்ற ஒரு சிறப்பான சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் 153, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
இப்பொழுது சந்தையில் பரபரப்பாக விற்பனையாகிறது. போசாக்குலையின் ராஜமகுடம் மொரீச்.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.